மிகவும் புகழ்பெற்ற பிரசித்தி பெற்ற நம்முடைய sriruvapuri திருமுருகன் கோவிலுக்கு வருகை புரிந்து சாமி தரிசனம் செய்துவிட்டு வெற்றிவேல் வீரவேல் என்று murugan பெயரிலே கணபதிக்கு வாக்கு கேட்பது என்பது விசேஷமான ஒன்று, மக்கள் விரும்புகின்ற ஒன்று. எனவே திருவள்ளூர் தனி தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வேட்பாளர், பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் நம்முடைய மரியாதைக்குரிய பொன் பாலகணபதி அவருடைய வெற்றியை உறுதி செய்து கொள்ளும் வகையிலே இன்றைக்கு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி இந்த பகுதியிலே பிரச்சாரம் செய்கிறது. மத்திய அரசு, குறிப்பாக ஆளுமை மிகுந்த பிரதமர் நரேந்திர மோடி அவர்களது தலைமையிலான பத்தாண்டுகளுடைய தொடர் சாதனையே எங்களுடைய வெற்றிக்கு அடித்தளமாக அமையும் என்பதை இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். நம்முடைய வேட்பாளர் அவர்கள் கணபதி அவர்களை பொறுத்தவரையிலே இந்த மண்ணின் மைந்தர், இரவு பகலாக மக்களுக்கு பாடுபடக்கூடியவர், மக்களுக்கு கிடைக்கக்கூடிய திட்டங்களை பாராளுமன்றத்திலும் அதே போல இங்கே தமிழக அரசிடமும் வாதாடி போராடி பெற்று தரக்கூடிய வல்லமை பெற்ற வேட்பாளராக திரு கணபதி அவர்கள் போட்டியிடுகிறார்கள். கணபதி அவர்களுடைய இந்த தொகுதியினுடைய வளர்ச்சி நிச்சயமாக அவர் பெயரிலே இங்கே இருக்கும். அவருடைய வெற்றி தொகுதி மக்களுடைய வெற்றி என்பதை இங்கே நான் குறிப்பிட விரும்புகிறேன்.
சார், மோடி அவர்கள் மோடி அவர்கள் ஒவ்வொரு முறையும் கூட்டணி கட்சிகள் சேரும் போது ஒரு மீட்டிங் வைக்கிறாங்க, பொது மேடையில ஒரு மீட்டிங் வைக்கிறாங்க. அப்போ யார் புதுசா சேர்றாங்களோ அவங்க கிட்ட மட்டும் தான் நேரா போய் பேசுறாரு. மத்த கட்சிக்காரங்களை வந்து உமிட் பண்ற மாதிரி, அதாவது அவாய்ட் பண்ற மாதிரி அவர் நடந்துக்கிறாரு.
இது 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 எப்படின்னா, நாங்கள்லாம் ஸ்டேஜிலே நிற்கிறோம், எங்களுக்கு தெரியாதது கால் கிலோமீட்டரில் இருக்கிற ப்ரெஸ்ஸுக்கு தெரியுதா? தெரியல.
டிவியில காட்டுறாங்களே சார், டிவியில காட்டுறாங்களே சார்.
இல்லை இல்லை எங்களுக்கு தெரியல. டிவியில் என்ன காட்டுறாங்க, அவர் யார்கிட்ட என்ன பேசுகிறாருன்னு காட்டுறாங்களா? மீட்டிங் முடிஞ்சு கீழே இறங்குறப்ப ஒவ்வொருட்டையும் எவ்வளோ அன்பாக உபசரிக்கிறாருன்னு காமிக்கிறாங்களா? அதனால் தயவு கூர்ந்து தவறான தகவல்களை பத்திரிகைகளும் கொடுக்கக்கூடாது, தொலைக்காட்சியும் கொடுக்கக்கூடாது, மக்களும் நம்பக்கூடாது. பிரதமர் மோடி அவர்களை பொறுத்தவரையிலே தமிழ், தமிழ்நாடு, நம்முடைய கலாச்சாரம், பண்பாடு, தமிழ் மொழி இவைகளை மிகவும் நேசிப்பவர். நம்முடைய செங்கோலை வரலாற்று பிரபலத்தை ஏற்படுத்தியவர். அதனால் தோக்கிறது உறுதிங்கிறதுனால பிரதமரை பற்றி அவதூறு பேசுறதுங்கிறது யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. ஒவ்வொரு தமிழகத்தினுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்களுடைய பெயரை ஞாபகம் வைத்து பெயர் சொல்லி கூப்பிடக்கூடிய பிரதமர் மோடி அவர்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. இந்தியாவில் உள்ள அத்துணை மாநிலங்களுக்கும் போய் எவ்வளோ கூட்டணி தலைவர் இருக்காங்க. தமிழகத்தில் வந்து பெயரை சொல்லி ஒவ்வொருவரையும் கூப்பிடுவது என்பது தமிழகத்தின் மீது அவர்கள் காண்பிக்கின்ற நம்பிக்கையும் அன்பும், அதற்குத்தான் அது எடுத்துக்காட்டு என்பதை நான் குறிப்பிட விரும்புகிறேன். தேவையில்லாத பேச்சுக்களை பேசி தேர்தல் நேரத்தில் வாக்கு வங்கிக்காக மக்களை ஏமாற்ற நினைத்தால் தமிழக மக்கள் திமுகவிடம் இனியும் ஏமாற தயாராக இல்லை. மோடியோட இது எங்க இருக்கு?
நரேந்திர மோடி சின்னம், நரேந்திர மோடி சின்னம், அமித்ஷா சின்னம், அமித்ஷா சின்னம், பாரத பிரதமர் நரேந்திர.